அன்பானவர்களை, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு, சளி மற்றும் சுவாசம் சார்ந்த நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதை பற்றி உள்ள ஒரு விளக்கம். அதாவது சிலருக்கு வீசிங் அல்லது ஆஸ்மா போன்ற நோய்கள், அவர்களுக்கு நாம் சுவாசிக்கும் போது மிக சிரமமாக மூச்சு இழுத்து இழுத்து விடுவதாகவும் உள்ளே கிரு கிரு என்று சவுண்டு கேட்கும். அது நாமே கேட்க முடியும். அதை அவ அவர்கள் அருகிலிருந்து யார் கவனிக்கிறார்களோ அது அவர்களுக்கு தெரியும். இன்னும் அவர்களுக்கும் கூட அந்த நெஞ்சுக்கு உள்பகுதியிலே சளி இழுப்பது, சளி இருப்பது அது அவர்களுக்கே தெரியும். இதில் நான் படத்திலே காட்டியிருப்பது போல் லங்ஸில், அதாவது ஒரு லங்ஸில் வந்து மூன்று அறைகளும் இன்னொரு லங்ஸில் ரெண்டு அறைகளும் இருப்பதாக இதிலே காட்டியுள்ளது. உண்மையிலே அப்படி தான். அப்படி இருக்கும்போது சிலருக்கு ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் அதிகப்படியான சளி இருக்கும். அதாவது ஒன்றில் மேல் பக்கம் இருக்கும், நடுப்பக்கம் இருக்கும், இன்னொன்று கீழ்ப்பக்கம், இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி இருக்கும். சிலவங்களுக்கு மேக்சிமம் பெரிய அளவில் இருக்கும். அப்போ இப்படி இருக்கவங்க அடிக்கடி அவங்க அந்த இன்ஹேலர் உபயோகிப்பார்கள். அதை நாம் சிலர் என்ன சொல்வார்கள், பஃப் அடிக்கிறேன் என்று சொல்வார்கள். சிலர் ஹாஸ்பிட்டலில் போய் இதற்காக ஆவி பிடிப்பார்கள். மற்றபடி உள்ள ப்ளட் டெஸ்ட்டு, ஸ்கேன் எல்லாம் எடுத்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருந்தும் சில மாத்திரைகளை குறிப்பாக தினமும் எடுத்துக்கொண்டு காலை மாலை இரவு என்று எடுப்பார்கள். சிலருக்கு அப்பப்போ இது வந்து தொந்தரவுப்படுத்தும். அதாவது மழை காலங்கள் அல்லது குளிர்ந்த உணவுகள், குளிர்ந்த காலநிலைகளிலே சிலருக்கு அதிகமான தொந்தரவுகள் ஏற்படுத்தும். இப்படிப்பட்டவர்கள் பொதுவாக குளிர்ந்த குளிர்ந்த ஆகாரம் எடுக்க முடியாது, வெளியிடங்களுக்கு சென்று வர முடியாது, ஃபேனுக்குள்ளே இருக்க முடியாது. இப்படியாக மிக அதிகமான சிரமங்களை பலர் பெறுவார்கள். இப்படி இருக்கின்றவர்கள் பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சிலருக்கும் மாற்றங்கள் இருக்குது. அதாவது நான் சொன்னது போல் அந்த பஃப் அடிப்பாங்க, இன் இன்ஹேலர் உபயோகிப்பார்கள். சிலர் வந்து வீட்டிலே அதற்கான சிகிச்சைகளுக்கான ஆவி பிடிப்பு, இப்படிப்பட்ட அந்த ஒரு மிஷின், எலக்ட்ரிக்கல் மிஷின் ஒன்று உண்டு. அதிலே சொல்யூஷன் விட்டு அதை சுவாசத்திலே வைக்கும்போது அவர்கள் அந்த சளிகள் அவர்களை விட்டு மாறுவது போல தெரியும். அப்படி பெரிய மருத்துவமனைகளுக்கு சென்று பெரிய சிகிச்சைகள் எடுத்தும் அதிலே பெரிய மாற்றங்கள் தெரியாமல் இருந்தால் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு அது மிக எளிமையாக சுல சுலபமாக இதை சரியாவதற்குரிய வழிகளை நாம் சொல்ல முடியும். நீங்கள் விரும்பினால் இந்த நம்பருக்கு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதாவது என்னுடைய நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் இருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகில் இருக்கிறேன். என்னுடைய பேர் டாக்டர் டேவிட். நீங்கள் இந்த எண்ணுக்கு என்னை தொடர்பு கொண்டு இந்த இதற்கான பழைய பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேன் ரிப்போர்ட்டுகள் இருந்தால் நீங்கள் இதை கொண்டு வந்தால் உங்களுக்கு ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கான ட்ரீட்மெண்ட் தந்து விடுகிறோம். இதை எடுக்கும்போது உங்களுக்கு கட்டாயம் ஒரு மாற்றங்கள் தெரியும். இந்த மாற்றங்களை அனுசரித்து உங்களுக்கு அது தெரியும், ஒரு வாரத்தில் இவ்வளோ கொள்ளலாம். அப்போ தொடர்ந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நிச்சயமாக நமக்கு மாற்றம் தெரிவதை நீங்களே என்ன செய்யலாம், கண்டுபிடித்து விடலாம். எனவே இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு என்னை தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை கட்டாயம் நீங்கள் வர வேண்டும், அல்லது உங்களுக்கு அறிமுகமானவரிடம் ரிப்போர்ட்டுகள் கொடுத்து விட்டால் நாங்கள் மருந்து தருகிறோம். மேலும் ரெண்டாவது, உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டால், வர முடியாவிட்டால் கொரியர் தபாலிலே உங்களுக்கு அனுப்பி தருகிறோம். எனவே இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை இப்படிப்பட்ட பாதிப்பு இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட் கேட்டுக்கொள்கிறேன். சிலருக்கு இஸ்னோபிலியா கூட இது இது சார்ந்த மிக அதிகமாக இருக்கும். சிலருக்கு டான்சில் இருக்கும், சிலருக்கு மூக்கடைப்புகள் இருக்கும், சிலருக்கு சைனஸ் பாதிப்புகள் இருக்கும். இது இங்கிருந்து தான் இது இந்த ரெஸ்பிரேட்டரிக்கு பாதிக்கப்பட்டு வீசிங், ஆஸ்மா போன்ற நோய்கள் வருகிறது. எனவே இந்த ரெஸ்பிரேட்டரி சார்ந்த பாதிப்புகளை நீங்கள் குணமடைய விரும்பினால் நீங்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சிகிச்சை எடுக்கும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.